இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாக இருப்பதால் இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் மீலாது விழா கொண்டாடப்படுவதால் இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் மௌலிது பாடல்கள் பாடப்படுவதால் இது பற்றி இஸ்லாத்தினுடைய நிலை என்ன? இதற்கெல்லாம் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறதா? இவற்றை செய்வதால் மறுமையிலே நன்மை கிடைக்குமா? இந்த மார்க்கத்தில் உள்ள நல்லறங்களில் ஒரு நல்லறமாக கருதப்படுமா என்பதையெல்லாம் திருக்குரான் நபி வழியுடைய சான்றுகளின் அடிப்படையிலே அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மீலாது விழா நடத்தக்கூடியவர்களும் மௌலிது பாடல்கள் பாடக்கூடியவர்களும் அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், அதற்காகத்தான் இந்த மீலாது விழாக்களை நாங்கள் கொண்டாடுகிறோம், அதற்காகத்தான் மௌலிது பாடல்களை பாடுகிறோம். இதை உங்களுக்கு முதல் ஆதாரமாக எடுத்து வைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்பதிலே உலகத்தில் எந்த முஸ்லிமுக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் தன்னுடைய பெற்றோரை விடவும்